அல்ஹம்துலில்லாஹ் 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 அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, சையத் இப்ராஹிம் என்ற நயவஞ்சகனை பற்றியும் அவன் இந்த சமூகத்துக்கு இழைத்த துரோகத்தையும் பொதுவாக குறிப்பாக சொல்வதாக இருந்தால், இந்த சையத் இப்ராஹிம் என்பவனை ஒரு பொதுச் செயலாளராக என்ற ஒரு பெரிய பொறுப்புல கொண்டு போய் உட்கார வைத்து அழகு பார்த்த, அவன் கீழ் இருந்து பணியாற்றிய சொந்த ஜமாத்து மக்களை அவன் ஏமாற்றிய விவகாரத்தை, அந்த மக்களை அவன் கிள்ளிக்கிரையாக நினைத்து கொண்டு அந்த மக்களை வந்து அவன் நடத்திய விதத்தை அவனே கைப்பட எழுதி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துக்கு ஒரு கடிதமாக எழுதுறான். அது சம்பந்தமாக வரக்கூடிய தகவலை தான் இப்போ நான் உங்களுக்கு வாசிச்சு காட்ட போறேன். அதாவது வந்து ஒரு தனி மனிதருக்கு இழைத்த அநியாயம், பிறர் மானத்துல விளையாண்ட செய்தி இப்ராஹிம் தங்களுடைய ஜமாத்துல வந்து ஜமாத்தின் மீது நம்பிக்கை வைத்து இந்த ஜமாத்து உண்மையான கொள்கையை தான் மக்களுக்கு சொல்லுதுன்னு பின்னாடி வரக்கூடிய டிஎன்டிஜே மக்களையே எந்த அளவுக்கு இவன் திட்டமிட்டு ஏமாத்திருக்கிறான், அந்த மக்களை மடையராக்கியிருக்கிறான் என்பதை இப்ப நான் பின்வரக்கூடிய செய்தியை வாசிக்கும் போது உங்களுக்கு தெளிவாகவே தெரிஞ்சிடும். எந்த அளவுக்கு சையது இப்ராஹிம் என்பவன் மனித குல ஷைத்தான், இவனை வந்து நம்ம ஜமாத்துல சேர்ந்து இவனை பழையபடி இவனை பயான் பண்ண நம்ம அனுமதிக்கிறோமே, இதை விட வெட்கக்கேடு எதுவுமே கிடையாது. இவன் அடித்து துரத்தப்படுவதற்கு தகுதியானவன் என்பதை நீங்க இந்த விஷயத்திலிருந்து புரிந்து கொள்வீங்க. நான் ஏற்கனவே வாசித்த பேராருடைய அடுத்த பகுதி அது. குமரி ஜலீல் மூலம் செய்த செட்டிங் வேலைகள், அதாவது ரியாத் மைதீன் கல்லடி மூலமா நான் அல்தாஃபியை அம்பலப்படுத்தினதுக்கான என் மேல நீங்க நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு நியாயம் கேட்கிற மாதிரி இவன் அந்த பேராகிராப்ல இன்னொரு தகவலை செய்யறான். இப்ப இதுக்கு மட்டும் நடவடிக்கை எடுத்தீங்களே, நம்ம ஜலீல் ஒரு ஆளை வச்சு ஒரு வேலையை செஞ்சோமே, அதுக்கு நீங்க நடவடிக்கை எடுத்தீங்களான்னு கேட்கிறான். குமரி ஜலீல் மூலம் செய்த செட்டிங் வேலைகள், ரியாத் மைதீன் கல்ல ஐடியில் எழுதிய செய்தியை ரஹமத்துல்லா குமரி ஜலீல் என்பவருக்கு அனுப்பி பரப்பச் சொன்னதை மைசூர் தர்பியாவில் அறிப்பு அறிவிப்பு செய்திருந்தோம். அது குறித்து குமரி ஜலீல் ரஹமத்துல்லாவை இன்றைக்கு முபாகலா செய்ய அழைத்துக் கொண்டிருக்கின்றார். அப்ப அதாவது ரியாத் மைதீன்ற கல்லைடியை உருவாக்கி எழுதின ஆள் வந்து சையத் இப்ராஹிம்ங்க. இவன் தான் வந்து அல்தாஃபியை பற்றி இல்லாத பொல்லாத அவதூறுகளை எழுதி மக்கள் மத்தியில பரப்புனது. அப்ப இதே சையத் இப்ராஹிம் எப்படி அல்தாஃபி மேல வெறுப்பிடிச்சு திரிந்தானோ, அல்தாஃபியை ஒழிக்கணும் கங்கணம் கட்டி இருந்தானோ, அதே மாதிரி இன்னொரு எதிர்புறத்துல ரஹமத்துல்லா அவன் பாருங்க, ஒரு மௌலவி மார்க்கம் படிச்சிருக்கிறான். இவனாச்சும் ஒரு அறவேக்காடு, இவன் மார்க்கம் தெரியாதவன், ஏதோ ஒரு காரணத்தின் ஒரு காரணையாக கொண்டு வந்தவனை ஜமாத்துல வச்சுட்டாங்கன்னு வைங்களேன். ரஹமத்துல்லா மார்க்கம் படிச்சவன் அவன் பாருங்க சகோதரன் அல்தாஃபி மேல பழி வாங்குவதற்கு இந்த ரியாத் மைதீன் இந்த கல்லடியில வரக்கூடிய செய்தியை குமரி ஜலீலுக்கு அனுப்பி இதை நீ பரப்பு, எல்லாருக்கிட்டையும் போய் சேரட்டும் என்ற ஒரு தகவல் வந்து கல்லைடியில பரப்பப்படுதுன்னா அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. தான் ஜமாத்துல அல்தாஃபி ஒரு நிர்வ நிர்வாகியா இருக்கிறான், சக தோழனா இருக்கிறான். அவனை பற்றிய தகவலை இந்த ரியாத் மைதீன் கல்லைடியில வர்றத குமரி ஜலீலுக்கு கொடுத்து பரப்ப சொல்லியிருக்கிறான் இந்த அயோக்கிய ரஹமத்துல்லா. அப்போ ஒரு கட்டத்துல அது சம்பந்தமா பிரச்சனையாகுது. அது குறித்து குமரி ஜலீல் ரஹமத்துல்லாவை இன்றைக்கு முபாகலா செய்ய அழைத்துக் கொண்டிருக்கிறார். அப்ப வந்து முபாகலா சம்பந்தமா திருச்சியில நின்று எனக்கு ரியாத் மைதீன் கல்லைடிக்கும் சம்பந்தம் இல்லை சொன்னவன் ரியாத் மைதீன் கல்லைடியில வந்த அந்த அவதூறு செய்தியை குமரி ஜலீலுக்கு கொடுத்து பரப்புன, அப்ப நான் கொடுத்து பரப்பலையேன்னு ரஹமத்துல்லா பின்வாங்க. அந்த குமரி ஜலீல் சொல்றாரு, நீ தான் எனக்கு கொடுத்து பரப்ப சொன்ன, நீ எனக்கு பரப்புங்கன்னு சொன்ன அந்த ஆதார ஸ்கிரீன்ஷாட் என் கையில இருக்கு, என்கிட்ட முபாகலா செய்யா நீ வரியா, நீ உத்தமன் தானே, நீ யோக்கியம் தானே, முபாகலா தான் நம்ம கோவை ரஹமத்துல்லாக்கு கை வந்த கலையாச்ச, யாரை வேணா சாபம் விடுவாரு, என்ன பொய் சாட்சி வேணா சொல்லுவாரு, முபாகலா பொய் முபாகலா செய்வதில் ரஹமத்துல்லா மிஞ்சறதுக்கு இனி ஒருத்தன் பொருந்த பிறந்துதான் வரணும். அதனால வந்து முபாகலா செய்ய வரியான்னு ஜலீல் இன்னைக்கும் கூப்பிடுறாரு. உண்மையாளராக இருந்தா அந்த ரஹமத்துல்லா போயிருக்க வேண்டியதானே. அது குறித்து குமரி ஜலீல் ரஹமத்துல்லாவை இன்றைக்கும் முபாகலா செய்ய அழைத்துக் கொண்டிருக்கின்றார். ரஹமத்துல்லா ஜலீலுக்கு அனுப்பிய மெசேஜை ஜலீல் என்பவர் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து காட்டுவது பிரச்சனையே என்று நான் பலமுறை சுட்டி காட்டினேனே. ரியாத் மைதீன் பெயரில் வந்த செய்தியை பரப்பிய ரஹமத்துல்லாவிற்கு என்ன தீர்ப்பு வழங்க காத்திருக்கின்றீர்கள்? ரியாத் மைதீன் பேர்ல கல்லைடியில எழுதுனது காட்டி என்ன நீங்க ஜமாத்தை விட்டு தூக்கிட்டீங்க, பொறுப்பை விட்டு எடுத்துட்டீங்க, என்ன நாயை அடிச்சு துரத்துற மாதிரி துரத்துட்டீங்க. இதே ரஹமத்துல்லா என்னுடைய கல்லைடியில் எழுதின தகவலை ஊர் முழுக்க பரப்பியிருக்கிறானே, அந்த அயோக்கியனுக்கு என்னடா தண்டனை கொடுக்க போறீங்க, அவனை எப்ப வெளியே துரத்த போறீங்க அப்படின்னு இந்த நியாயமா சையத் இப்ராஹிம் கேட்கிறான். பொதுக்குழுவில் நாம் நினைப்பது போல் கருத்துக்களை வரவழைப்பதற்காக கோவை ரஹமத்துல்லா மூலம் ஜலீலை வைத்து சில நபர்களை செட்டிங் செய்ததற்கும் இதே நடவடிக்கை பாயுமா? அடுத்த விஷயத்துக்கு போறான். இப்ப பாருங்க, பொதுச் செயலாளர் என்பது இந்த சையத் இப்ராஹிம் தான். அப்ப வந்து இவன் ஜலீலுடைய ஜலீல் மூலமா அந்த ரியாத் மைதீன் தகவலை பரப்பனா அப்படின்னு அவன் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லக்கூடிய இவன் இவன் என்னென்ன செட்டிங் வேலைலாம் அந்த ஜலீலை வைத்து, அந்த குமரி ஜலீலை வைத்து இவனும் ரஹமத்துல்லாவும் பல கள்ள வேலைகள் செஞ்சிருக்கிறானுங்க. கள்ளனுக்கு கள்ளன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு நீ பெரிய கள்ளனா நான் பெரிய கள்ளனான்னு சொல்லி இப்ப வந்த பிரச்சனையை முட்டிக்கிட்டு நிக்குது பாருங்க. அதாவது வந்து குமரி ஜலீலை வைத்து பொதுக்குழு மக்களை, டிஎன்டிஜே பொதுக்குழு மக்களை எப்படி மடையராக்கி இருக்கிறாங்கன்னு அடுத்த பேராகிராஃப்ல சொல்றான். பொதுக்குழுவில் நாம் நினைப்பது போல கருத்துக்களை வரவழைப்பதற்காக கோவை ரஹமத்துல்லா மூலம் ஜலீலை வைத்து சில நபர்களை செட்டிங் செய்ததற்கும் இதே நடவடிக்கை பாயுமா? எப்படி கேட்கிறான்? அதாவது பொதுக்குழுன்னு சொல்லி போய் நீங்க உட்காருங்க டிஎன்டிஜே ஜமாத்து உறுப்பினர்களே, உங்களிடத்துல ஒரு தாழ்மையான ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நீங்க பயணிக்கக்கூடிய ஜமாத் உண்மையாக அல்லாஹ் ரசூல் வழிகாட்டிய ஜமாத்தான்னு பாருங்க. நீங்க நினைக்கிறீங்க நம்ம ஜமாத்துல நம்மளுடைய கருத்தெல்லாம் மாநில தலைமையால் எடுத்துக்கொள்ளப்படுகிறது, நம்முடைய குரலால் தான் ஜமாத்து ஒழிக்கிறது, நம்முடைய கருத்தை தான் ஜமாத் உள்வாங்கி நடத்துறாங்க நீங்க நினைக்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்கு அங்க மரியாதையே கிடையாது. டிஎன்டிஜே உறுப்பினர்களை வந்து அவங்க ஒரு மனுஷனாவே மதிக்கிறது கிடையாது. உங்களை ஆட்டு மந்தைகளை அவங்க தான் பாக்குறாங்க. நாங்க ஆட்டு மந்தைகள் சொல்லும் போது உங்களுக்கு கோபம் வருது. உண்மையாகவே உங்களை டிஎன்டிஜே மாநில நிர்வாகி உங்களை ஆட்டு மந்தையா நடத்துறான். மாநிலத்துல அந்த செட்டிங்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? அதாவது வந்து இந்த ஜலீல் என்பவர் என்ன செய்வார், ஒரு குரூப் வச்சிருப்பார். இப்ப வந்து மாநில பொதுக்குழுல வந்து சம்சுலுகாவை தலைவரா தேர்ந்தெடுக்க போற ஒரு முடிவு பண்ணிடுறாங்க. சம்சுலுகாவுக்கு எந்த தகுதியும் தரமும் கிடையாது, அறிவும் கிடையாது, ஞானமும் கிடையாதுன்னு டிஎன்டிஜே உள்ள எல்லா உறுப்பினருக்கும் தெரியும். இப்ப இவனுங்க செய்யற அயோக்கியத்தனத்துக்கு, இவனுங்க செய்யற மொல்ல மாதிரி வேலைகளுக்கெல்லாம் வேற ஒரு ஆளை தேர்வு செய்து வைத்தால் அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்ப ரகம் இப்போ சம்சுலுகாவை தலைவர் ஆக்கிட்டா இவங்க செய்யற எல்லா அயோக்கியத்தனத்தை அவர் சரி கட்டிட்டு போவார் என்பதற்காண்டி சம்சுலுகா தலைவராக்க முடிவு பண்ணிடுவாங்க. இப்ப பொதுக்குழு உறுப்பினர்கிட்ட கருத்து கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஐயோ அவெல்லாம் ஒரு ஆள், அவனை வெளியே தள்ளு, இந்த இவரை தூக்கி தலைவராக்கு, எம்ஏ தலைவராக்கு அப்படின்னு யாராச்சும் சொல்லுவீங்களே. அப்ப அதனால என்ன பண்ணிடுவாங்க, ஜலீல வந்து ஒரு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், உங்க கோஷ்டி இவனுங்க கோஷ்டி வச்சிருக்கிறாங்க, ஒரு பூச்சிக்கொல்லி படையை ஒண்ணு வச்சிருக்கிறானுங்க. அந்த படையை முன்னாடி வந்து பொதுக்குழுல உட்கார வச்சிருவான். அவனுங்களாம் என்ன செய்வானுங்க, இப்ப அடுத்ததா தலைவரா யாருங்க போடலாம், உடனே முன்னாடி இருக்க பூரா சொல்றோம், ஆஹ் சம்சுலுகா போடுங்கன்னு சொன்ன உடனே கூட பின்னாடி இருக்க பத்து பேர் நாரே நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் சொன்ன உடனே பின்னாடி இருக்கிற கூட்டம்லாம் முன்னாடி இருக்கிறவங்க சொல்லிட்டாங்க அல்லாஹ் அக்பர்ன்றோம். அப்ப சம்சுலுகாவை தலைவராக கொண்டு வர்றத ஏற்கனவே மாநில தலைமை முடிவு பண்ணி ஒரு குரூப்பை செட்டிங் பண்ணி அவனுங்களை கோரசா கத்த விட்டு பின்னாடி இருக்கிற உங்களை ஏமாத்துவாங்க. இது உங்களுக்கு தெரியாம மக்களுடைய கருத்தை தான் டிஎன்டிஜே முன்மொழியுது நீங்க நினைக்கிறீங்க. அது தப்பு. உங்களை ஏமாத்துறான். அவன் என்ன நினைக்கிறானோ அதை தான் அவன் அழகா சொல்லி காட்டுறான். பொதுக்குழுவில் நாம் நினைப்பதை போல் கருத்துக்களை வரவழைப்பதற்காக கோவை ரஹமத்துல்லா மூலம் ஜலீலை வைத்து சில நபர்களை செட்டிங் செய்ததற்கும் இதே நடவடிக்கை பாயுமா? அப்ப நம்ம இதுக்கு முன்னாடி எவ்வளவு வேலையை செஞ்சிருக்கிறோம், செட்டிங் பண்ணியிருக்கிறோம். அப்ப பொதுக்குழு என்பதே ஒரு செட்டிங் தாங்க. பொதுக்குழு டிஎன்டிஜே நடத்தக்கூடிய பொதுக்குழு உண்மையான பொதுக்குழு கிடையாது. யார் மாநில நிர்வாகி அந்த பொறுப்புல இருக்கிறாங்களோ அவனுங்களை விரும்புறவங்களை வைப்பாங்க, விரும்பாதவங்களை வெளியில தள்ளுவானுங்க. அப்படி வெளியில தள்ளும் பொழுது அவங்களுக்கு எதிராக என்ன அவதூறையும் சொல்லுவாங்க. அதுக்கு ஆமாஞ்சாமி போடுறதுக்கு ஒரு ஐம்பது பேரை முன்னாடி பொதுக்குழுல உட்கார வைப்பாங்க. அவனுங்க கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம், அதுதான் செட்டிங். இதை செஞ்சது யாரு? ஆரம்பத்துல இந்த தில்லு வேலையை திருகுதானலை கத்து கொடுத்ததே இவன் தான். நல்லவன் மாதிரி பேசுறான் செய்தி இப்ராஹிம், நான் நல்லவன், நான் யோக்கியன், எனக்கு அநியாயம் பண்ணிட்டாங்களே பாத்தீங்களா, கேட்க மாட்டீங்களான்னு. இந்த அநியாயத்தை இந்த அக்கிரமத்தை கத்து கொடுத்த நான் இவன் தான் முக்கிய ஆளு, முக்கிய புள்ளி. இப்ப கடைசியில என்ன செஞ்சான் அது? அதை வந்து தன்வினை தன்னை சுடன் சொல்வது போல இவன் செட்டிங் வேலை இவன் தானே கத்து கொடுத்தான். இப்ப ரஹமத்துல்லா செட்டிங் பண்ணான நடவடிக்கை எடுன்னு கேட்கிறான். ஆனா கடைசியா பார்த்தா இதே பொதுக்குழுவுல சையது இப்ராஹிமை தூக்குவதற்கு எல்லாரும் கோரசா அல்லாஹ் அக்பர் சொன்னாங்க. சையது இப்ராஹிமை தூக்குவதற்கு ரஹமத்துல்லா ஒரு செட்டிங் செஞ்சு சையது இப்ராஹிமை தூக்கணும். அப்ப என்ன நடக்குது அங்க? யாரை விரும்புறாங்களோ அவங்கள வைப்பாங்க, யாரை வெறுக்கிறாங்களோ வெளியே தள்ளுவாங்க. அதுக்கு ஒரு கூட்டம் தான் செட்டிங் கூட்டம். இதை உருவாக்கி தந்தவன் யார்? சையத் இப்ராஹிம். அதை வழி நடத்தக்கூடிய கோவை ரஹமத்துல்லா. அப்ப ரஹமத்துல்லா மேல நடவடிக்கை எடு. என்ன மட்டும் தானே அடிச்சு வெளியே துரத்தி இருக்கிற, ரஹமத்துல்லா வெளியில துரத்துறா. நம்ம உண்மையான பொதுக்குழுவா நடத்துறோம், நேர்மையாக பொதுக்குழு நடத்துறோம். நீங்க நினைக்கிறீங்க நம்ம உண்மையான ஜமாத்து, நம்ம கருத்தை தான் மதிச்சு மாநில தலைமையை முன்மொழிகிறாங்க அப்படி நீ நீங்க நினைக்கிறீங்க. கிடையாது. உங்களை ஏமாத்துறானுங்க, உங்களை உங்களை முதலீடா வைத்து பல கோடிகளை கொள்ளடிக்கிறானுங்க. அப்ப புரிந்து கொள்ளுங்கள் அன்புக்குரிய சகோதரர்கள், இப்படிதான் அறிஞர் பிஜே விஷயத்தில் இவனுங்க பொதுக்குழு என்ற பெயரால் ஏற்கனவே அறிஞர் பிஜே மீது மாவட்ட மாவட்டமாக கிளை கிளையாக சுத்தி விசக்கருத்தை அந்த ரஹமத்துல்லா விதைச்சி அதை அறுவடை பண்ண செட்டிங் குருப்பை வைத்து பொதுக்குழுல அறுவடை செய்திருக்கிறாங்க. அதனாலதான் உங்களுக்கு உண்மையான கணக்கு வழக்கு காட்டுறது கிடையாது. உங்களிடத்துல எந்த ஒரு தகவலையும் அவங்க பரிமாறுறது கிடையாது. உங்களை மனுஷனாவே மதிக்கிறது இல்லைங்க. உங்களுக்கு அங்க கூட்டு வச்சு பொதுக்குழு நடத்துவாங்க. மதியானம் ஒரு ஒரு மணிக்கு மாட்டுக்கறியை பிரியாணி பீஃப் பிரியாணியை போட்டு வயிறு நிறைய கொடுத்து சாப்பிட வச்சு வண்டி ஏற்றி அனுப்பிடுவாங்க. அடுத்த பொதுக்குழு கூப்பிட்டா நீங்க வரணும். அது வரைக்கும் தலைமை என்ன சொல்றதோ நீங்க மண்டையாட்டி கேட்கணும். அதான் அதனால உங்களை ஆட்டு மந்த சொல்றாங்க. கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள். உங்க ஜமாத்துல நீங்க இருக்கிற ஜமாத் என்பது உண்மையான ஜமாத், அல்லாஹ் ரசூல் அடிப்படையில வழி நடத்தக்கூடிய ஜமாத் இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப அதுதான் அவர் வந்து ரொம்ப உருக்கமா கேட்கிறார். இதை மாநில செயற்குழுவில் அறிவிப்பு செய்த பிறகு நடந்த குற்றப்பட்டியல் இணைக்க போகின்றீர்களா, இல்லை இதுவெல்லாம் முன்பே நடந்த விஷயங்கள் என விளக்கம் கொடுக்க போகின்றீர்களா? பதில் சொல்லுங்கள். என்ன மட்டும் நான் அயோக்கியன்னு சொல்லி வெளியே தூக்கி போட்டுட்ட, நிறைய அயோக்கியம் உள்ள காத்திருக்கிறான்பா, அவனையும் களை எடுப்பா, இல்ல உன் ஜமாத்தை வண்டவாளத்தை தண்டவாளம் ஏத்துவேன், தேர் இழுத்து தெருவுல விடுவேன், இல்ல என்ன உள்ள ஒழுங்கா சேருன்னு சொல்லி மிரட்டல் விடுத்து சையத் இப்ராஹிம் இருக்கிறான். இப்படிப்பட்ட ரவுடிகள், இப்படிப்பட்ட துரோகிகளுடைய கூடாரமா தான் தவ்ஹீத் ஜமாத் இருக்கு. இந்த ஜமாத்தில் டிஎன்ஜே நல்ல உள்ளங்கள் இருக்க வேண்டுமா? அதுல ஆதாயம் அடைகிறவங்க இருப்பாங்க, அதை வச்சு பொழப்பு ஓட்டுறவங்க இருப்பாங்க, அதற்காண்டி உழைக்கக்கூடிய மக்கள், அதற்காண்டி தன் உதரத்தை உதரத்தையும் செல்வத்தையும் செலவழிக்கிறாங்களே, கொடுக்குறாங்களே, தன் வாழ்நாள் முழுக்க ஜமாத்துக்காண்டி அர்ப்பணித்துக் கொண்டு சம்பாதிக்கிற பொருளாதாரத்துல பெரும் பகுதியை இந்த ஜமாத்துக்கு நம்பி அனுப்பக்கூடிய கல்ஃபுல வாழக்கூடிய முஸ்லிம் மக்களை, டிஎன்ஜே உறுப்பினர்களை சிந்தித்து பாருங்க. அவ்வளவு நானா சுயமா பேசுறேன்னா அந்த கடிதத்துல இருந்து சொல்றாங்க, இவ்வளவு அக்கிரமம் செஞ்சிருக்கிறாங்க. சிந்தித்து பாருங்க. அந்த ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்கள் வெறும் பகடைக்காயாக ஆட்டு மந்தைகளாகத்தான் வழி நடத்தப்படுகிறார்கள். செட்டிங் செய்துதான் பொதுக்குழு நடத்தப்படுகிறது என்பதை சையது இப்ராஹிம் என்ற ஷைத்தான் மாநில உயர்நிலை குழுவுக்கு எழுதிய கடிதத்தில் வாயிலாக அல்லாஹ் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறான். இப்படிதான் கள்ள நாடகம் நடத்தி பிஜேபி ஜமாத்தை விட்டு வெளியே தூக்கி போட்டிருக்கிறாங்க என்பது இந்த கடிதத்தின் மூலமாகவும் நிரூபணமாகிறது. இதனுடைய தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிளிப்பிங்களை அடுத்த பதிவுல பார்க்கலாம். வாஹிருதாவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.